Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்று திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அட்சய திருநாளில் தங்கம் விற்பனையால் ஒரே நாளில் ஐநூறு கோடி அளவுக்கு அரசுக்கு வரி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை சென்ட்ரல் மற்றும் விமான நிலையம் இடையே தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டது என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மேகமலை அருகில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வனத்துறையினர் துரிதமாக செயல்பட்டு சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக மீட்டது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல இன்று முதல் மே இருபதாம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிளஸ் டூ வகுப்புகளுக்கான உடனடி துணைத் தேர்வு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மதுரையில் செயற்கையாக பழுக்க வைத்த மற்றும் அழுகிப்போன முன்னூறு கிலோ பழங்களை உணவு பாதுகாப்புத்துறையினர் பறிமுதல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வார இறுதி நாட்கள் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களை முன்னிட்டு நாளை சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. ஜாமீன் கோரிய செந்தில் பாலாஜி தரப்பு தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வசிக்கும் பிற நாட்டினர் தங்கள் பெற்றோரை அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை அந்நாட்டு அரசு அறிமுகம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உதகையில் அரசு தாவரவியல் பூங்கா மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பெரியோர்களுக்கான நுழைவுக் கட்டணம் இருபத்தைந்து குறைக்கப்பட்டு நூற்றி இருபத்தைந்து ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான கட்டணம் எழுபத்தைந்தாக தொடர்கிறது குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கென்யாவுக்கு இரண்டாவது தவணையாக நாற்பது டன் மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை இந்தியா நேற்று அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் நடிகர் சிவாஜிக்கு சிலை நிறுவி பதிமூணு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ள சிலையை திறந்து வைக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கடிதம் அனுப்பியுள்ளார். பள்ளி கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் நாளை வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. TamilNadu, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் மே இருபதாம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரள பருவமழை வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது என காங்கிரசும் சமாஜ்வாடி கட்சியும் பொய்களை பரப்புகிறது என ராஜ்நாத் சிங் குற்றச்சாட்டு. குடியுரிமை சட்டம் சிஐஏ திருத்தத்தின் கீழ் முதல் கட்டமாக முன்னூறு பேருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது என மத்திய அமைச்சகம் அறிவிப்பு. நாடு முழுவதும் ஓபிசி இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களை சேர்க்க காங்கிரஸ் திட்டம் என பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. இந்து முஸ்லீம் பற்றி பேசுவதை விட்டுவிட்டு வளர்ச்சி திட்டங்களை கவனம் செலுத்த வேண்டும் என பதிலடி கொடுத்துள்ளார் கார்கே. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் வரும் மே பதினெட்டாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தால் வெளியிலிருந்து ஆதரவு தருவோம் என மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உறுதியளித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த விடுமுறையை ஈடுகட்டும் வகையில் ஜூன் எட்டாம் தேதி வேலை நாளாக இருக்கும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல்லில் நேற்று நடந்த அறுபத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் அறுபத்தி ஆறாவது லீக் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை குஜராத் டைட்டன்ஸ் அணி ஹைதராபாத் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தாறு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தைந்து காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இரநூத்தி எண்பது ரூபா உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.